Jallikattu விளையாட்டை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஜல்லிக்கட்டினுடைய விளையாட்டில் வந்து தாங்கள் வளர்க்கக்கூடிய காளையை அந்த காளை வளர்ப்போரே வந்து அந்த ஜல்லிக்கட்டில் பங்கேற்க வைப்பாங்க. அதே நேரத்தில் அந்த மாடுபிடி வீரர்களும் அவர்களுடைய குடும்பத்துடைய ஒத்துழைப்போடு தான் அந்த ஜல்லிக்கட்டில் கலந்துக்கிட்டு இந்த jallikattu பாரம்பரியாக பல்வேறு வருடங்களாக இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கு ஜல்லிக்கட்டுனால வந்து ஜாதி பிரச்சனைகள் ஏற்படுகிறது. தாழ்த்தப்பட்டோருடைய க தாழ்த்தப்பட்டோர் ஜல்லிக்கட்டில் கலந்து கொள்ள முடியாது என்ற ஒரு உள்ளூரில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அறிவாளிகள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை வந்து அலங்காநல்லூரிலோ அவனியாபுரத்திலோ அல்லது பாலமேட்டிலோ எந்த ஒரு ஜாதி சண்டையோ நடந்ததே கிடையாது. jallikattu வந்து ஒரு ஒன்றுபட்ட ஒரு விழா குழுவினரால் பல்வேறு கிராம மக்களுடைய ஒற்றுமையால் நடத்தக்கூடிய ஒரு விழா. அப்படிப்பட்ட விழா நடக்கும் பொழுது அந்த பகுதி மக்களும் அந்த பகுதியுடைய விவசாயம் சார்ந்த காளைகளும் அதே நேரத்தில் விவசாயிகளும் ஒன்றுபட்டு நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. வரக்கூடிய காலங்களில் இந்த jallikattu தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும். அப்பொழுதுதான் காளை இனங்களும் நாட்டு மாடுகளும் விவசாயிகளும் விவசாயமும் செழிக்கும்.
நாட்டு மாடு அழியிறதை நாங்கள் யாருமே விரும்பலை சார்.
நாட்டு மாடு, ஆமாம்,
நாட்டு மாடு வந்து அழியறக்கு நாங்கள் விடவும் மாட்டோம்.
விடவும் மாட்டோம்.
இப்போவே வந்து கம்மியான அளவில் தான் நாட்டு மாடு இருக்குது. அது வந்து நீங்கள் ஜல்லிக்கட்டுங்கிறது வந்து ஒரு போட்டியாக தான் பார்க்குறீங்க. அது வந்து ஒரு வீர விளையாட்டு, அழிக்க விட மாட்டோம்.
நான் என் மகனை என் மக்களை வளர்த்த மாதிரி வளர்க்குறேன். என் மாமனார் காலத்தில் வந்து jallikattu விட்றோம். நான் என் பிள்ளை மாதிரி வளர்க்குறேன். என் பிள்ளை அரை மணி நேரம் விளையாடணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு தடை விதிக்கிறாங்க.